Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான laddu recipe தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு வெல்லம் சர்க்கரைன்னு எதுவுமே சேர்க்கல. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் வேண்டாம். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய்யில் ரொம்ப ஹெல்த்தியாகவே இந்த லட்டு வந்து பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு ஆளி விதை வந்து சேர்த்துக்கலாம். இதை சிம்மில் வச்சே நம்ம வறுத்து எடுக்கணும். நமக்கு நல்லா ஆளி விதெல்லாம் வறுபட்டு நல்லா வந்து அது பொரிய ஆரம்பிக்கும், வெடிக்க ஆரம்பிக்கும். அது வரையும் நம்ம சிம்மில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கேழ்வரகு மாவு ஆளி விதை வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான லட்டு செய்ய போகிறோம். ஆளி விதையில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிறனால குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஹார்மோனல் பேலன்ஸ் பண்ணி வைக்கிறதுக்குன்னு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸில் இருக்குது. போன் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ஃபைபர் இருக்கிறனால இது டைஜஷனுக்குமே ரொம்ப நல்லது. அது மாதிரி வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஆளி விதெல்லாம் நல்லா வறுபட்டு இந்த மாதிரி வெடிக்க ஆரம்பித்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே அரைக்கப் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வெள்ளை எள்ளு தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பு எள்ளும் வந்து சேர்த்துக்கலாம். எள்ளில் அதிகமான அளவு கால்சியம் இருக்குது. குழந்தைங்களோட வெயிட் டெவலப்மெண்ட்டுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் செரிமான மண்டல ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதையே நம்ம வந்து சிம்மில் வச்சே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எள்ளு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஆளி விதை வந்து வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல, அதே சேம் பிளேட்டுக்கே மாற்றிக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுத்த பாதாமையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையும் சேர்த்து வறுத்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே வறுத்த கடலையாக இருந்தாலும் லைட்டாக ஒரு முறை சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. நான் இங்கே பாதாம் நிலக்கடலை ரெண்டுமே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று சேர்க்குறதா இருந்தால் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது வறுத்த நிலக்கடலையை ஏற்கனவே நம்ம பாதாம் வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல, அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துருக்கிறேன். தேங்காவையும் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி வர வேண்டாம், அதில் உள்ள ஈரப்பதம் மாறி வந்தாலே போதும். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இது போல் தேங்காவை வறுத்து சேர்க்கறதுனால நமக்கு ரொம்ப நாள் வர கெடாமல் இருக்கும். இப்போ வறுத்த தேங்காவை ஏற்கனவே நம்ம பாதாம் வேர்க்கடலாம் வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல, அந்த பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே ஒரு ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே அரைக்கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். நெய்யிலேயே அந்த கேழ்வரகு மாவை சிம்மில் வச்சே வறுத்தெடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும், அது வரையும் நம்ம சிம்மில் வச்சே வறுத்தெடுக்கணும். உங்களுக்கு நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெறும் கடாயிலேயே நீங்கள் வந்து வறுத்தெடுத்துக்கலாம். கேழ்வரகு மாவில் நிறைய இரும்பு கால்சியம் சத்துலாம் இருக்கிறதுனால அதிகமாக நம்ம உணவுகளில் சேர்க்குறது ரொம்பவே நல்லது. கேழ்வரகு மாவில் பண்ண நிறைய ஹெல்த்தி ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட் லிங்க் எண்ட் ஸ்க்ரீனெல்லாம் கொடுத்துருக்குறேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நல்லா வந்து வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதையும் தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பாதாம், வேர்க்கடலை, தேங்காய் மூணையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்காக வேண்டி ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து இதை பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த கேழ்வரகு மாவையும் சேர்த்து ஜஸ்ட் ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து வர மாதிரி ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்சி இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் மிக்சி ஜார்லேயே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல எள்ளு, ஆளி விதை, அந்த ரெண்டையும் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி மாற்றி வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம பாத்திரத்துக்கு மாற்றி எடுக்க வேண்டாம், கொஞ்சம் மட்டும் மிக்சி ஜார்லேயே வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கலாம். விதை உள்ள பேரிச்சம்பழமாக இருந்தால் விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒருக்கா கூட நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையே நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் அரைச்சி மாற்றி வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரத்துக்கே மாற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இனிப்புக்கு பேரிச்சப்பழம் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுனா வெல்லம் எல்லாம் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். அது மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் கூட கொஞ்சமாக உருக்கிட்டு நம்ம அந்த மாதிரி லட்டு வந்து பிடிச்சி எடுக்கும்போது நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்ததுனால கொஞ்சமாக மாவை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு கால் கப் போல் டேட்ஸ் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஓவராலாக ஒன்றே கால் கப் அளவு டேட்ஸ் சேர்த்துருக்கிறேன். இனிப்பு சுவையும் இப்போ தான் எனக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த லட்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட எடுத்துக்கலாம். நல்ல உடல் எடை குறையவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம இதில் வெல்லம், சர்க்கரை எதுவுமே சேர்க்கல. ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் நெய் சேர்த்துருக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த லட்டை. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தோன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரை நமக்கு இது வந்து கெடாமல் இருக்கும். நம்ம செஞ்ச அளவுகளில் நமக்கு ஒரு பதினஞ்சு லட்டு வந்து கிடச்சிருக்கு. நான் இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆளி விதை, கேழ்வரகு மாவுலாம் சேர்த்து இது போல் லட்டு இதுவரை செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.